Greetings. இன்னைக்கு நம்ம எஸ்தர் ரெண்டாவது அதிகாரம் பார்க்கலாம். ஒன்றாவது வசனம், இவைகளுக்கு பின்பு ராஜாவாகிய அகஸ்வேருவின் உக்கிரம் தணிந்த பொழுது அவன் வஸ்தியையும் அவள் செய்ததையும் அவளை குறித்தும் தீர்மானிக்கப்பட்டதையும் நினைத்தான். ஸோ இந்த இடத்துல நினைத்தான் அப்படின்ற ஒரு வசனத்தை, ஒரு வார்த்தையை பார்க்குறோம். ஆனால் அந்த சாப்டரோட எண்டில் வந்து அவன் மறந்தான் அப்படின்னு தான் முடிக்கணும். ஸோ தன்னுடைய மனைவி விட்டுட்டு போனதை நினைத்தான், ஆனால் தன்னுடைய உயிரை காப்பாற்றினவனை கனப்படுத்த மறந்தான். ஸோ முடிவில், இந்த அதிகாரத்தோட முடிவில் வந்து மோர்தேக்காய் வந்து ராஜாவினுடைய உயிரை காப்பாற்றியிருப்பான், அவனை கனப்படுத்த மறந்தான். ஸோ இது போல் நம்மளும் இருக்கலாம். ஒரு விசுவாசியாக கடவுளுக்கு முன்பாக நம்ம இழந்தது, நமக்கு கிடைக்காததை மட்டும் ஞாபகத்தில் வச்சுட்டு கடவுள் நமக்கு பண்ணதுக்கு thanks சொல்ல மறந்துடுவோம். அகஸ்வேரு எப்படி தன்னுடைய மனைவி இழந்ததை நினைச்சான், ஆனால் தன்னுடைய உயிரை காப்பாற்றின மோர்தேக்காயை கனப்படுத்த மறந்துட்டான். So you can think about these things. Sometimes நம்ம ப்ரேயருக்கு கடவுளுக்கு முன்னாடி போகும் பொழுது ஒரு தேங்க்ஃபுல் ஆட்டிடியூடோடு இருக்கிறது நல்லது. ஏன்னா லூக்கா 17 வந்து இயேசு கிறிஸ்து 10 குஷ்டரோகியை குணப்படுத்தினார், ஆனால் ஒருத்தன் மட்டும்தான் திரும்பி வந்தான் thanks சொல்கிறதுக்காக. So let's be thankful before God. Thank you.